மனித அன்பு மற்றும் காமத்தின் கடவுள் காமதேவன். பச்சை நிற தோலுடன் அம்புகள் கொண்ட அம்பரா தோணி முதுகில் தொங்கும்போது வில்லை பிடித்திருக்கும் அழகான இறக்கைகள் கொண்ட இளைஞனாக அவர் விவரிக்கப்படுகிறார். அவரது வில் கரும்பினால் ஆனது, அதன் நான் தேனீக்களின் வரிசையால் ஆனது. அவரது அம்புகள் ஐந்து வகையான பூக்களால் ஆனது. அவரது வாகனம் ஒரு பச்சை கிளி. சிவபுராணத்தின்படி காமதேவன் பிரம்மாவின் மனதில் இருந்து பிறந்தார். ஒரு கதை சொல்லும்படி அவர் ஸ்ரீ விஷ்ணு மகாலட்சுமியின் மகனாகவும் அறியப்படுகிறார். சிவபெருமானின் துணைவியார் சதி தனது தந்தை தட்சன் சிவபெருமானை அவமதித்ததால் நெருப்பில் விழுந்து மரணத்தை தழுவிய போது அவர் முற்றிலும் மனமுடைந்து கோபமடைந்தார். அவர் தனது கடமைகளை கைவிட்டு கடுமையான தியானத்தில் ஈடுபட்டார். இது உலகில் அழிவுகரமான ஏற்றத்தாழ்வுக்கு வழிவகுத்தது. அதே நேரத்தில் பார்வதி தேவி சதியின் மறுபிறவியாக இந்த உலகில் தோன்றினாள். அவள் சிவபெருமானை மணக்க விரும்பினாள். ஆனால் அவர் ஆர்வமற்றவராக இருந்தார். தேவர்கள் சிவனும் பார்வதியும் இணைந்தால்தான் தாரகாசுரனை அழிக்கக்கூடிய புத்திரன் பிறப்பான் என்று அறிந்தனர். ஆனால் சிவன் தியானத்திலதை மாற்ற ஒரே வழி காமதேவன். இந்திரன் காமதேவனை அழைத்து சிவன் மற்றும் பார்வதியின் மகனான ஒருவரால் மட்டுமே அசுர மன்னன் தாரகாசுரனை கொல்ல முடியும் என்று கூறினான். சிவனின் இதயத்தில் காதலை உண்டாக்க வேண்டுமென பணித்தான். காமதேவன் தனது மனைவி ரதியுடன் சேர்ந்து தனது பணியை நிறைவேற்ற சிவபெருமானிடம் சென்றார். சிவபெருமான் தியானத்தில் மூழ்கியிருந்த இடத்தை அடைந்த பிறகு காமதேவன் சிவபெருமானின் இதயத்தில் ஆர்வத்தை தூண்ட பலமுறை முயற்சித்தார். ஆனால் அவரது செயல்கள் பலனளிக்கவில்லை. அப்போது பார்வதி தன் தோழிகளுடன் வருவதை காமதேவன் கண்டார். காமதேவன் தனது அம்பை கைலாயத்தில் இருக்கும் சிவபெருமானை நோக்கி ஏவினார். அம்பு சிவனின் இதயத்தை தொடும்போது அவர் தியானத்திலிருந்து விழித்தார். பார்வதியின் அழகைக் கண்டு ஒரு நொடி அவர் மயங்கினார். அதே நேரத்தில் சிவபெருமான் தன்னுடைய மாற்றத்தை உணர்ந்து அதை யார் செய்தது என்று பார்த்தார். காமதேவன் தனது வில்லுடன் அருகில் நிற்பதை பார்த்ததும் சிவபெருமானின் கோபம் வெடித்தது. அவரது மூன்றாவது கண் திறந்தான். அந்த நொடியில் காமதேவன் எரிந்து சாம்பலானான். ரதி கண்கள் நிறைந்த கண்ணீரோடு அழுதாள். தேவர்கள் எல்லாம் சிவபெருமானிடம் அவரை மீண்டும் உயிர்ப்பிக்க வேண்டுமென வேண்டினர். ஆனால் சிவன் தத்தம் விதிகளை மீற மறுத்தார். இறுதியில் சிவன் ஒரு தீர்ப்பு கூறினார். துவாபர யுகத்தில் காமதேவன் கிருஷ்ணருக்கும் ருக்மிணிக்கும் மகனாக பிறந்து ரதியுடன் மீண்டும் இணைவான். மன்மதனின் காதல் மறுபிறவியாக திரும்பும். ஆனால் தேவர்கள் திருப்தி அடையவில்லை. ரதி தனது கணவனுடன் இணைவதற்கு உதவுமாறு அவர்கள் சிவபெருமானிடம் வேண்டினர். உடனே சிவபெருமானை நோக்கி கடும் தவம் இருக்கத் தொடங்கினாள் ரதி. பிரம்மாவும் தவித்தார். மன்மதன் இல்லாததால் அவரது படைப்பு தொழிலை அவரால் செய்ய முடியவில்லை. தனது மானசீக புதல்வனை இழந்த மகாவிஷ்ணுவுக்கும் மனவேதனை. அனைவரும் சிவபெருமானிடம் சென்று முறையிட்டனர். இதனால் மனம் இளகிய சிவபெருமான் தவம் செய்து கொண்டிருந்த ரதியின் முன் தோன்றினார். உன் கணவன் உன் கண்களுக்கு மட்டுமே தெரிவான், மற்றவர் கண்களுக்கு அரூபமாகத் தெரிவான் என்று ரதியிடம் கூறிய சிவபெருமான் மன்மதனை உயிர் பெற எழச் செய்தார். இதை உறுதி செய்யும் வண்ணம் சேலம் தாரமங்கலம் கைலாசநாதர் கோவிலில் உள்ள ரதிதேவியின் சிலையருகே இருந்து பார்த்தால் மன்மதனின் சிலையும், மன்மதனின் சிலையருகே இருந்து பார்த்தால் ரதிதேவியின் சிலையும் தெரியும் வண்ணம் உள்ளது. மற்ற இடங்களில் இருந்து பார்த்தால் மன்மதனின் சிலை புலப்படாது என்றும் சொல்லப்படுகிறது. காதல், யாகம், மறுபிறவி, இதுவே காமதேவனின் கதை. இது ஒரு அழியாத உண்மை. காதல் அழியாது, அது புது உருவங்களில் பிறந்து கொண்டே இருக்கும். இந்த கதையை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நம்முடைய அடுத்த தெய்வீக கதையில் சந்திப்போம். நன்றி.